வணக்கம். பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று. தலைப்பு: குற்றம் செய்த ஒற்றன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால் பெருவளத்தான் என்னும் சோழ மன்னன் காவிரி நதிக்கு இருபுறமும் கரை எடுத்தான். வெகுகாலம் அந்த கரைகள் நல்ல நிலையில் இருந்தன. காவிரி ஆற்றை கட்டுக்குள் வைத்திருந்தன. பின்னர் சோழ குலத்தின் வலி குறைந்தது. பாண்டியர்களும் பல்லவர்களும் களப்பாளரும் வாணரும் தலையெடுத்தார்கள். இந்த காலத்தில் காவலனில்லாத காவிரி நதி அடிக்கடி கட்டுமீறி கரையை உடைத்து கொண்டது. இவ்விதம் பெரிய அளவில் கரையை உடைத்து சில சந்தர்ப்பங்களில் நதியின் போக்கே மேலும் கீழுமாக மாறுவதுண்டு. பழங்காவேரி புது காவேரியாகும், புது காவேரி பழங்காவேரியாகும். அடியோடு நதியின் கதி மாறி போய்விட்டால் பழைய நதிப்படுகை சில சமயம் நன்செய் நிலமாக மாறும். வேறு சில சமயங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கும் ஓடைகளாகி கடல் போல அலைமோதி கொண்டிருக்கும். பழையாறை நகரின் சோழ மாளிகைகளை ஒட்டி தென்புறத்தில் அத்தகைய ஓடை ஒன்று இருந்தது. காவிரியின் கதி மாறியதால் ஏற்பட்ட இந்த ஓடையை சோழ மன்னர்கள் வேண்டுமென்றே ஆழமாக்கி விசாலப்படுத்தி எப்போதும் தண்ணீர் ததும்பி நிற்கும்படி செய்திருந்தார்கள். அரண்மனைகளும் முக்கியமான அந்தப்புரங்களும் இந்த விசாலமான நீர் ஓடை ஒரு நல்ல பாதுகாப்பாக இருந்தது. அந்த வழியில் யாரும் எளிதில் வந்துவிட முடியாது. அரண்மனையோடு நெருங்கி தொடர்புள்ளவர்கள் தாம் படகில் ஏறி வரலாம். அரண்மனை அந்தப்புரங்களின் அழகிய உத்தியான வனங்கள் இந்த நீரோடையை ஒட்டி அமைந்திருந்தன. அரண்மனை மாதர்கள் நிர்பயமாக அந்த உத்தியான வனங்களில் எந்த நேரமும் உலாவுவார்கள், கூடி குலாவுவார்கள், மயில்களாகி ஆடுவார்கள், குயில்களாகி பாடுவார்கள். சில சமயம் ஓடையில் இறங்கி நீராடுவார்கள். ஓடையில் ஓடம் ஓட்டியும் விளையாடுவார்கள். சோழர் குலத்தில் ஓர் அரசர் காலமாகி இன்னொருவர் பட்டத்துக்கு வரும்போது புதிய அரண்மனை கட்டி கொள்வதுண்டு. பழைய அரண்மனையில் காலமான மன்னரும் ராணிகளும் மற்ற பிள்ளைகளும் வசிப்பார்கள். பழையாறை அரண்மனைகளில் செம்பியன் மாதேவியின் அரண்மனைக்கு அடுத்தபடியாக குந்தவை பிராட்டியின் மாளிகை அழகிலும் கம்பீரத்திலும் சிறந்து விளங்கியது. அது சுந்தர சோழர் வசித்த அரண்மனை அல்லவா? அவர் தஞ்சை சென்ற பிறகு குந்தவை அந்த அரண்மனையின் எஜமானியாகி விளங்கினாள். அம்மாளிகையின் பின்புறத்து உத்தியான வனம் மிக சோபிதமாக விளங்கியது. அதில் வானளாவிய ஆலமரங்களும் இருந்தன. சின்னஞ்சிறு பூஞ்செடிகளும் பூங்கொடிகளுமான கொடி வீடுகளும் இருந்தன. குந்தவையும் அவளுடைய தோழிமார்களும் மாலை நேரங்களை பெரும்பாலும் அந்த உத்தியான வனத்திலேயே கழிப்பது வழக்கம். சில சமயம் எல்லாரும் சேர்ந்து ஓரிடத்தில் உட்கார்ந்து கொண்டு கதைகள் பேசி கொட்டமடிப்பார்கள். இன்னும் சில சமயம் இரண்டு பேராகவும் மூன்று பேராகவும் பிரிந்து சென்று அந்தரங்கம் பேசுவார்கள்.
சில நாளாக குந்தவையும் வானதியும் தனியே பிரிந்து சென்று பேசுவது வழக்கமாய்ப் போயிருந்தது. அன்றைக்கு ஒரு பெரிய ஆலமரக் கிளையில் கட்டி தொங்கவிட்டிருந்த ஒரு கொடி ஊஞ்சலில் குந்தவையும் வானதியும் அமர்ந்து ஆடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தார்கள். பறவைகளின் கலகலத் தொனியுடன் போட்டியிட்டு கொண்டு பெண்மணிகளின் குதூகல சிரிப்பொலியும் அவ்வப்போது அந்த உத்தியானவனத்தில் கேட்டு கொண்டிருந்தது. ஆனால் குந்தவை வானதியும் மட்டும் சிரிக்கவில்லை. மற்றவர்களின் சிரிப்பு அவர்களுக்கு அவ்வளவாய் பிடிக்கவும் இல்லை. பேச்சுத்தான் அவர்கள் அதிகமாக பேசினார்களோ என்றால் அதுவும் அவ்வளவாக இல்லை. கொடிவீடு ஒன்றிலும் ஒரு பெண் கீதம் ஒன்று பாடினாள். அது கண்ணன் பிறந்த நாள் அல்லவா? அவள் பாடியதும் கண்ணனை பற்றிய பாடல்தான். வெண்ணிலாவில் வேணுகானம் கேட்கிறது. அது கண்ணனிடம் காதல் கொண்ட ஒரு பெண்ணை வேதனை செய்கிறது. அவள் தன் வேதனையை வாய் திறந்து வெளியிடுகிறாள். மரக்கிளையிலிருந்து ஒரு கிளி அவளுக்கு ஆறுதல் சொல்கிறது. பாடலின் பின்பகுதியை கவனமாக கேட்டு வந்த குந்தவை பாடல் முடிந்ததும், நல்ல கண்ணன் இந்த செந்தமிழ் நாட்டுக்கு தெய்வமாக வந்து வாய்த்தான். வெண்ணெய் உண்டு வேய்ங்குழல் ஊதி பெண்களுடன் காலங்கழித்து கொண்டிருந்தால் மற்ற காரியங்களெல்லாம் என்ன ஆவது என்றாள். மறுமொழி சொல்லாமல் இருந்த வானதியை பார்த்து, என்னடி மௌனம் சாதிக்கிறாய்? நீயும் கண்ணன் குழலில் மயங்கி விட்டாயோ என்ன என்று கேட்டாள். அக்கா, என்ன கேட்கிறீர்கள் என்றாள் வானதி. என்ன கேட்டேனா? உன் கவனம் எங்கே சென்றிருந்தது? எங்கும் போகவில்லையே, உங்களிடம்தான் இருந்தது. அடி கள்ளி, ஏனடி பொய் சொல்கிறாய்? உண்மையில் உன் மனம் இவ்விடத்தில் இல்லவே இல்லை. எங்கே இருக்கிறது என்று நான் சொல்லட்டுமா? தெரிந்தால் சொல்லுங்களேன். நன்றாய் தெரியும். ஈழ நாட்டு போர்க்களத்துக்கு போயிருக்கிறது. அங்கே என் தம்பி ஒரு கபடற்ற பிள்ளை இருக்கிறானே, அவனை இன்னும் என்ன பொடி போட்டு மயக்கலாம் என்று உன் மனம் யோசித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கூறியதில் ஒரு பாதி உண்மைதான் அக்கா. என் மனம் ஈழ நாட்டுக்குத்தான் அடிக்கடி போய்விடுகிறது. ஆனால் அவரை பொடி போட்டு மயக்குவதை பற்றி யோசிக்கவில்லை. அவர் போர்க்களத்தில் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறாரோ, அவருடைய திருமேனியில் எத்தனை காயம் பட்டிருக்கிறதோ, அவர் எங்கே படுத்து கொள்கிறாரோ, என்ன உணவு சாப்பிடுகிறாரோ என்றெல்லாம் எண்ணமிடுகிறது. அவர் அப்படியெல்லாம் அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்க, இங்கே நான் சுகமாக உண்டு உடுத்து பஞ்சனை மெத்தையில் படுத்து தூங்குவதை நினைக்கும் போது வேதனையாயிருக்கிறது. எனக்கு மட்டும் இறகுகள் இருந்தால் இந்த வினாடியே இலங்கைக்கு பறந்து போய்விடுவேன். பறந்து போய் என்ன செய்வாய்? அவனுக்கு மேலும் உபத்திரவம்தானே செய்வாய்? ஒரு நாளும் இல்லை. அர்ஜுனனுக்கு சுபத்திரையும் கிருஷ்ணனுக்கு சத்யபாமாவும் ரதம் ஓட்டியது போல் நானும் ஓட்டுவேன்.
அவர் பேரில் ஏயும் அம்புகளை என் மார்பில் நான் தாங்கிக் கொள்வேன். நீ தாங்கிக் கொண்டால் அதை அவன் பார்த்து கொண்டிருப்பானா? அது அவருக்கு இஷ்டமல்லாவிட்டால் பாசறையில் காத்திருப்பேன். போர்க்களத்திலிருந்து அவர் திரும்பி வந்ததும் காயங்களுக்கு மருந்து போட்டு கட்டுவேன். மலர் படுக்கை விரித்து வைத்திருப்பேன். அறுசுவை உண்டி சமைத்து வைத்திருப்பேன். உடல் வலியை மறைப்பதற்கு வீணை மீட்டு பாட்டு பாடி தூங்க பண்ணுவேன். இதெல்லாம் நடவாத காரியங்கள் வானதி. சோழ குலத்து வீரர்கள் போர்க்களங்களுக்கு பெண்களை அழைத்து போவதில்லை. ஏன் அக்கா அப்படி? அவர்களுக்கு புன்னைகள் பற்றி பயமில்லை. அழைத்து காட்டிலும் பெண்களை பற்றித்தான் அதிகம் பயம். அது என்ன? பெண்கள் அவர்களுக்கு என்ன செய்து விடுவார்கள்? அவர்களை ஒன்றும் செய்ய மாட்டார்கள். ஆனால் உன்னை போன்ற பெண்கள் போர்க்களத்துக்கு போனால் எதிரி படை வீரர்கள் உங்களுடைய அழகைக் கண்டு மயங்கி வந்து சரணாக அடைந்து விட்டால் என்ன செய்கிறது? அப்போது நம் சோழ நாட்டு வீரர்கள் தங்களுடைய வீரத்தை காட்ட முடியாதல்லவா? பெண்களை கொண்டு வெற்றியடைந்தார்கள் என்று புகழை சோழ குலத்தார் விரும்புவதில்லை. அப்படி கூட உண்டோ? எதிரி வீரர்கள் அவ்வளவு மூடர்களாயிருந்து விடுவார்களா பெண்களின் அழகை கண்டு மயங்கி விடுவதற்கு? ஏன் மாட்டார்கள்? அடியே வானதி, குடந்தை சோதிடர் வீட்டில் அரசலாற்றங்கரையிலும் நாம் ஒரு வாலிப வீரனை பார்த்தோமே, ஞாபகம் இருக்கிறதா? இருக்கிறது. அதற்கென்ன? நம்ம எல்லாம் கண்டதும் அவன் எப்படி போதை கொண்டவன் போல் மயங்கி நின்றான் என்பது ஞாபகம் இருக்கிறதா? அதுவும் ஞாபகம் இருக்கிறது. ஆனால் நம்மளையெல்லாம் பார்த்துவிட்டு என்று தாங்கள் சொல்வதுதான் தவறு. அவன் தங்களை பார்த்துவிட்டுத்தான் அப்படி மயங்கி நின்றான். பக்கத்தில் நின்றவர்களை அவன் கண்ணெடுத்தும் பார்க்கவில்லை அக்கா. வானதி, நல்ல பொய் சொல்கிறாய். பரிகாசம் செய்கிறாயா என்ன? இல்லவே இல்லை. நான் ஒன்று கேட்கிறேன், அதற்கு உண்மையாக விடை சொல்கிறீர்களா? கேட்டுப்பாரேன். அந்த வாலிப வீரனுடைய ஞாபகம் உங்களுக்கு இப்போது ஏன் வந்தது? நல்ல வாயாடியாக போய்விட்டாய் நீ. அவனுடைய ஞாபகம் வந்ததில் என்ன தவறு? தவறு என்று யார் சொன்னது? நான் சொல்லவில்லையே. அதுவும் மிகவும் இயற்கைதான். எனக்கு கூட அந்த வாலிபனுடைய கதி அப்புறம் என்னவாயிற்றோ என்று கவலைதான். உனக்கு ஏன் அதை பற்றி கவலை உண்டாக வேண்டும்? ஏன் கவலைப்படக்கூடாது? ஒருவரை நாம் பார்த்திருந்தால் அவரை பற்றி ஞாபகம் நமக்கு அடிக்கடி வந்தால் அவர் என்ன ஆவார் என்று தெரிந்து கொள்ள விரும்புவது இயற்கை அல்லவா? நல்ல இயற்கை. அப்படியெல்லாம் மனம் சிதறுவதற்கு நாம் இடம் கொடுத்துவிடக் கூடாது. மனதை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். அதோ கேளடி வானதி, அது என்ன பறை சத்தம்? அந்த குரல் என்ன சொல்கிறது? சற்று கவனமாக கேள் பார்க்கலாம். ஆம், தூரத்தில் எங்கேயோ வீதியில் பறை கொட்டும் சத்தமும் நடுநடுவே மனித குரல் கூச்சலிடும் சத்தமும் கேட்டது. காது கொடுத்து கவனமாக கேட்டபோது மனித குரல் கூறியது இதுதான் என்று தெரிந்தது.
சத்துரு நாட்டிலிருந்து வந்த ஒற்றன் ஒருவன் தஞ்சாவூர் கோட்டையில் பொய் முத்திரையை காட்டி புகுந்து உளவு அறிந்து கொண்டு ஓடிவிட்டான். இரண்டு பேரை மரண காயப்படுத்திவிட்டு தப்பி போய்விட்டான். வாலிப பிராயத்தினன், வாட்ட சாட்டமான தேகமுடையவன், இந்திரஜித்தை போன்ற மாயந்தந்திரக்காரன். பெயர் வல்லவரையன் வந்தியத்தேவன். அவனுக்கு அடைக்கலம் கொடுப்போருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். அவனை பிடித்து கொடுப்போருக்கு ஆயிரம் பொன் பரிசு அளிக்கப்படும். தஞ்சை கோட்டை தளபதி பழுவேட்டரையர் கலாந்தக கண்டரின் கண்டிப்பான கட்டளை. இவ்விதம் மனித குரல் கூறி முடிந்ததும் பறை என்று முழங்கியது. குந்தவை தேவியின் திருமேனி ஏனோ நடுங்கியது. அச்சமயம் தாதி ஒருத்தி வந்து, தேவி, ஆழ்வார்க்கடியான் என்னும் வீர வைஷ்ணவர் தங்களை பார்க்க வந்திருக்கிறார். ஏதோ அவசர காரியமாம் என்றாள். இதோ வந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு குந்தவை கொடி ஊஞ்சலிலிருந்து இறங்கிச் சென்றாள். நன்றி.